குரு வணக்கங்கள், வாழ்க வளமுடன். Aksara Annamalai நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்க டிஎன்ஏ பிரசன்னம் மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் சுப்ரஜா சுரேஷ். இன்னைக்கு ஒரு முக்கியமான மாத பலன்கள். ஏன்னா சூரியன் மாசி மாதத்திலிருந்து பயிற்சி பெறுகிறனால இந்த மாதம் உங்களுக்கு மாசி மாத பலன்களை பற்றி சொல்ல வந்திருக்கு. இது ஒரு ஒரு ஸ்பெஷலான மாதம். இது வந்து ஒவ்வொரு ராசிகளுக்கு எப்படி பயிற்சி ஆகி அது வந்து என்னென்ன மாதிரியான ஆதிபத்தியங்கள் ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்து நடக்க போகுது அப்படிங்கிறத நான் சொல்ல போறேன். அதுக்கு முன்னாடி வந்து இந்த மாசி மாதத்துல முக்கியமான தருணங்கள் என்ன அப்படின்னா, வருகிற பிப்ரவரி பதினைந்தாம் தேதி உங்களுக்கு மகா சிவராத்திரி நடக்க போகுது. ஸோ கண்டிப்பா வந்து சிவனோட பக்தர்களுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து மகா சிவராத்திரி அப்போ வந்து ஒவ்வொரு வருடமும் இதை வந்து ஒரு பிரம்மாண்டமா வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த காலகட்டத்துல நம்மளுடைய ஆசைகள் என்ன அப்படிங்கிறத நீங்க வந்து அந்த மாலை ஆறு மணிலிருந்து அதிகாலை ஆறு மணி வரைக்கும் நடக்கக்கூடிய அந்த எல்லா அந்த சிவராத்திரிங்கிற அந்த ஒரு விஷயத்துல நீங்க ஆசைப்பட்டு நீங்க சிவனிடம் நீங்க கேட்கும் போது எல்லா பிராப்தமும் நடக்கும். அடுத்ததா வந்து மார்ச் மூணாம் தேதி வந்து உங்களுக்கு சந்திர கிரகணம் நடக்க போகுது. ஸோ இந்த சந்திர கிரகணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாலை நேரத்துல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த காலகட்டத்துல உணவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் யாருக்காவது வந்து பாதிப்புகள் ஏற்படுது அப்படின்னா சுயஜாதகத்தை பார்த்து நீங்க தெரிந்து கொள்வது ரொம்ப நல்லது. அடுத்ததா மார்ச் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடக்க போகுது. ஸோ இந்த மாதிரியான முக்கியமான தருணங்கள் எல்லாமே வந்து இந்த மாசி மாதத்துல நடக்க போகுது. ஒவ்வொரு விஷயங்களும் வந்து நம்ம பார்க்கும்போது என்னென்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ராகு கொடுப்பாருன்னு பார்க்கலாம். ஏன்னா காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்னாம் வீட்டுல ராகு இருக்கிறார். ஸோ இவர் தான் முக்கியமான ஒரு ஹீரோ அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எல்லா கிரகங்களும் சூரியனா இருக்கட்டும், சந்திரன் அப்பப்ப ரெண்டரை நாட்களுக்கு ஒருக்கா வந்து மாறிக்கிட்டே வருவாரு. பட் இப்போ வந்து கும்பத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும் சந்திரன். அடுத்ததா வந்து சுக்கிரனா இருக்கட்டும், புதனா இருக்கட்டும், குருவா இருக்கட்டும். குரு வந்து ஆல்ரெடி வந்து பார்வை செலுத்துகிறார். அப்போ கேதுவும் வந்து பார்வை செலுத்துகிறார். சமசப்தம பார்வை கேதுக்கு இருக்கு. இதெல்லாமே வந்து கிரகங்கள் ஒருங்கிணைத்து பதினொன்னாம் இடத்திலிருந்து இந்த மாசி மாதம் நமக்கு நடக்க போகுது. இந்த உலகத்துல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னா, சனி பன்னெண்டாம் இடம் மாறும்போது நிறைய நிலச்சரிவுகள். அப்போ உங்களுக்கு வந்து இந்த நிறைய பிரளயம், அரசியல் மாற்றங்கள், பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒரு மாதம் இந்த மாசி மாதம் சொல்லலாம். ஏன்னா வந்து நம்ம ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் ஆச்சு பார்த்தீங்களா? அப்போ வந்து சிம்மத்துல தான் வந்து சூரியன் இருந்து கேதுவும் சூரியனும் சேர்ந்து ராகுவை பார்க்கும்போது பெரிய ஃப்ளைட் கிராஷ் எல்லாம் நம்ம பார்த்தோம். பட் அதே சூரியன் இப்போ ராகுவோட இணையும் போது இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள், அப்போ ட்ரெயின் ப்ராப்ளம், அதாவது என்னன்னா ட்ரெயின் கிராஷ், ரயில் விபத்துக்கள் நடக்கும். ஏன்னா ராகு அப்படிங்கிறது ரயிலை குறிக்கும். அதே மாதிரி விமானம் சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளும் திரும்பவும் ஒரு பெரிய பிரளயம், ஒரு பெரிய ஆபத்துக்கள் நிறைய நடக்கிறதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்புகள் இருக்கு. சூரியன் அப்படிங்கிறது அரசியல் தலைவர்களை குறிக்கும். அப்போ நம்மளுடைய பெரிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைகளும், ஏன்னா புதன் அங்க வந்து வக்கரமாவும் ஆக போறாரு. அப்போ மூன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட கம்யூனிகேஷன், மீடியா, அப்போ போன், இதெல்லாமே வந்து புதனை குறிக்கும். அந்த இடத்துல வந்து ராகுவோட சேர்ந்து வக்கரமாகும் போது நிறைய ஆப்போசிட்டான விஷயங்கள் நிறைய பேரோட சொல்லுவாங்க தெரியுங்களா, வண்டவாளம் தண்டவாளம் ஏறுது அப்படிங்கிற எல்லாத்தோட ரகசியங்கள் வெளியே வர போகுது. அப்ப இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாருமே வந்து இந்த பண பரிமாற்றம், இந்த பிரச்சனைகள், அவங்களுடைய பர்சனல்ல நடந்த பிரச்சனைகள் எல்லாமே வெளியே வந்து நிறைய வக்கரங்கள் செய்த ப்ராப்ளம் எல்லாமே எல்லாமே வெளியே வரும். ஸோ இந்த மாதிரியான காலகட்டத்துல சூரியனே வந்து ராகு விழுங்கும் அப்படிங்கும்போது அரசியல் சம்பந்தப்பட்ட எல்லா மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னா கண்டிப்பா அந்த மாற்றம் நல்லதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து இந்த மாசி மாதம் நடக்க போகுது. அப்போ புதன் வக்ரம் அந்த இடத்துல குருவும் இருக்கிறனால இருக்கிற வீட்டை குரு கெடுப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த மீடியா சம்பந்தப்பட்ட எவ்வளவு பிரச்சனைகளை கொடுப்பாருன்னு மட்டும் பாருங்க. அப்ப யாருக்கெல்லாம் இதெல்லாம் பாதிக்கும், யாரெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படிங்கறது எல்லாமே நம்ம வந்து பார்க்கலாம். அதே மாதிரி வந்து அயல் நாட்டுல, அதாவது காற்று ராசி கும்பம் அப்படிங்கறதுனால ஸோ இந்த மேற்கு சம்பந்தப்பட்ட எல்லா நாடுகளும் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ல மாட்ட போகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தப்பிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முடிந்த அளவுக்கு எந்த ஒரு ரகசியங்களையும் ரகசியமா வைத்துக் கொள்ளுங்க. அது யார்கிட்டயா ஷேர் பண்ணி, அது நல்ல ரகசியங்களா இருந்தா பிரச்சனை கிடையாது. ஆனா உங்களுடைய தேவையில்லாத விஷயங்கள் வெளி வரக்கூடிய ஒரு தருணமா இருக்கிறதுனால முக்கிய அளவுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கிறது இந்த காலகட்டத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லாட்டி வந்து ராகு வந்து பிரம்மாண்டம், Rahu equal to hundred percent பிரம்மாண்டம், தௌசண்ட் பர்சன்டேஜ் பிரம்மாண்டம். அவர் ஒரு சின்ன ஒரு காய நகர்த்தினா அந்த விளைவுகள் வந்து ரொம்ப பெருசா இருக்கும். அப்போ கால புருஷனோட வீட்டுல பதினொன்னாம் வீடு அப்படிங்கும்போது பதினொன்னு பன்னெண்டையும் கனெக்ட் பண்ணுங்க. சனி பன்னெண்டுல இருக்காரு. அப்போ எவ்வளவு விரயங்கள், அப்போ விரயங்கள் வந்து உலகளாவிய விஷயங்கள் வந்து பட்ஜெட் எல்லாம் போடுறாங்க பாத்தீங்களா. அப்போ வந்து என்னன்னா குரு பார்வை படும் போது அப்போ இப்ப கொஞ்சம் நகை கம்மியா இருந்தாலும் கூடிய விரைவில் எல்லாமே ஜாஸ்தியா போகுது, எல்லாமே பிரம்மாண்டமா மாறப்போகுது. அப்போ இந்த காலகட்டத்துல வந்து நம்ம சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த எல்லா விஷயங்களையும் கனெக்ட் பண்ணி தான் வந்து இந்த மாசி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. மேஷம்ல இருந்து மீனம் வரைக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஓகே, அடுத்ததான் வந்து நம்மளுடைய கடக ராசி மற்றும் லக்னக்காரர்களோட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாத பலன்களை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
ஓகே, இப்போ கடக லக்னத்துக்கு வந்து எப்படி நான் வந்து பலன் சொல்லணும் அப்படிங்கிறத வந்து யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா எல்லா கிரகங்களும் இப்போ எங்க உட்காந்துட்டாங்க அப்படின்னா எட்டாம் இடத்துல போய் உட்காந்துட்டாங்க. இப்போ லக்னாதிபதி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இரண்டரை நாட்கள் அவர் டிராவல் பண்ணி போயிட்டே இருப்பாரு. அவரும் போய் எட்டாம் இடத்துல போய் உட்காரும்போது தனக்கு தானே எதிரி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும். அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ இரண்டாம் இடத்து சூரியன், ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய வாக்குஸ்தானம். வாக்கு எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கும், பார்க்க அமைதியா இருந்தாலும் கடக லக்னக்காரங்க ஒரு வார்த்தை சொன்னாலே அப்படியே சுட்டெரிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுதான் அதோட சூரியன். சூரியன் போய் எட்டுல உட்காந்துட்டாரு. அப்ப வார்த்தைகளில் கவனம். கடக லக்னத்துக்கு எல்லாரும் ஆஹா ஓஹோ எல்லாம் சொல்றாங்க, எல்லாம் இருந்தாலும் இந்த காலகட்டத்துல மாசி மாதத்துல கொஞ்சம் ஹெவி ப்ராப்ளம்ல தான் இருக்க போகுது. அப்ப கடக லக்னத்துக்கு ரெண்டாம் எனக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா அந்த வார்த்தைகள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா யார் பேச்சையும் கேட்காம எனக்கு எல்லாம் தெரியும், நீ என்ன சொல்றது நான் என்ன கேட்கறது, நான் சொல்றது எல்லாரும் கேளுங்க அப்படின்னு போட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. அப்ப இந்த ஜூன் மாதம் வரைக்கும் வந்து கடக லக்னத்துக்கு ஒரு இந்த சொல்லுவாங்க தெரியுங்களா, எரியற தீபம் வந்து அணையிற தீபம் வந்து பிரகாசம் எரியணும். இப்ப வந்து குரு வக்கரமா இருந்துட்டு இருக்காரு. அப்ப ஆறாம் இடத்து அதிபதி வந்து வக்கரமா இருக்காரு. அப்போ அப்படிங்கும்போது என்ன அப்படின்னா ஆறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இப்ப வந்தாலும் அந்த இடத்துல மாத்திக்க மாட்டீங்க. ஆனா இந்த மாதம் உங்களுக்கு அப்படி கிடையாது. ஏன்னா வந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானங்களா இருக்கக்கூடிய புதன் போய் எட்டுல போய் உட்காந்துருக்கப்போ இப்ப எந்த விஷயத்த நீங்க கையில எடுத்தாலும் போய் எட்டாம் இடத்துல சார்ந்த ராகுவோட இருக்கும்போது அந்த வக்கர குரு பார்வை பார்க்கும்போது எல்லாம் அப்படியே கொலாப்ஸ் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு கடக லக்னக்காரங்க இந்த மாசத்துல கம்முன்னு இருங்க, எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம். ஏன்னா ஒரு ஒரு கிரகத்தையும் ஒரு ஜாதகத்தையும் வழிகாட்டக்கூடியது குரு. அவரே போய் வக்கரமாய் பன்னெண்டுல மறையும் போது எவ்வளோ கஷ்டம் அந்த விஷயம் அப்படிங்கிறது. ஆஹ் நம்ம யோசனைகள் வந்து சரியில்லாம போயிடும். இந்த காலகட்டத்தில் நீங்க யார்கிட்டயாவது நீங்க போய் வந்து இதை பண்ணலாமா அதை பண்ணலாம்னு கேட்கும்போது அந்த யோசனை கூட உங்களுக்கு சரியா வராது. மத்தவங்க என்ன நல்லது சொன்னாலும் நீங்க கேட்கற நிலைமையில இல்ல. அப்ப வந்து கண்டிப்பா வந்து இத விஷயத்த வந்து நீங்க சரி பண்ணி ஆகணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து எட்டாம் இடத்தை நம்ம வந்து கொஞ்சம் பாதுகாப்பா போகணும். குரு பாக்குறாரு, அப்ப அந்த எட்டை வந்து வலுப்படுத்துவார். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு பிரச்சனை ஆனாலும் விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியும் கொடுக்கும், ஆனாலும் இந்த பிரச்சனைகளையும் கொடுக்கும். அப்ப வேலை சம்பந்த விஷயத்துல வந்து ஒரு மாற்றம் வரும். தொழில் ஸ்தானத்தை எல்லாமே இப்ப கொஞ்சம் பாதிக்கும் கடக லக்னத்திற்கு. அப்ப வந்து ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரேக் இருந்திருக்கும். அதே மாதிரி இடம் மாற்றம், தொழில் மாற்றம், தொழில் மாறுறதுக்கான மாற்றங்கள் இருக்கு. ஏன்னா குரு பார்வை இருக்கும்போது அழகா வந்து மாத்தி அது மூலியமா ஒரு பிரச்சனை, அது மூலியமா ஒரு கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு. சில பேர்த்துக்கு சிறு சிறு ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். ஏன்னா செவ்வாய் மந்திரத்துல போய் நேரனால ஆக்சிடென்ட். அப்ப வண்டி வேகமா ஓட்டுறதுல கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க, பொறுமையா போயிட்டு வாங்க, ஓகேவா? ஸோ அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்து அதிபதியும் அங்க போய் இருக்கிறதுனால எட்டு பன்னெண்டு கனெக்ட் ஆகும்போது ஜாக்கிரதை ரொம்ப அவசியம்.
அப்ப தேவையில்லாம உங்க மேல கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகக்கூடிய இந்த மாதம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஓகே, நான் எப்படி இதுல இருந்து தப்பிக்கிறது, நான் என்ன பண்ணலாம், என்ன பண்ணுனா நல்லா இருக்கும், எந்த ஒரு நல்லதுமே கடக லக்னத்துக்கு இப்ப இல்லையா அப்படின்னு நிறைய பேர் நீங்க வந்து கேட்பீங்க. கடக லக்னத்துக்கு நல்லது இருக்கு. வேலைக்குரிய விஷயங்கள்ல வந்து அந்த மாற்றம் வரும்போது நல்லா இருக்கும். ஏன்னா அந்த குரு வக்கரமா இருக்காரு. ஆனா முடிஞ்ச அளவுக்கு வந்து ninety nine point nine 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 percentage பிரச்சனை தான் இருக்கு இந்த மாசம் மட்டும்தான். அப்போ அடுத்த மாசத்துக்கு அப்புறமா பங்குனி மாசத்துக்கு அப்புறமெல்லாம் கொஞ்சம் நிறைய மாற்றங்கள் வரும். ஆனா இந்த மாசம் மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். முக்கியமா சித்தர் வழிபாடு உங்களை நல்ல மேன்மைக்கு கொண்டுட்டு போகும். வீடு வாங்குறீங்க அப்படின்னா ஜாக்கிரதையா வாங்குங்க. இந்த டைம்ல வந்து யாரை நினைச்சும் ஒரு பிசினஸ்க்கு சைன் போடுறது, நான் உனக்கு பணம் தரேன்னு சொல்ற அந்த பேட் கமிட்மெண்ட்ஸ் கொடுக்கறது, இந்த கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு அப்படியே பேடா போய் முடியும். உங்ககிட்ட இருந்து பணம் வாங்கி உங்களையும் வந்து போய் கூண்டுல நிப்பான், பணம் கேட்டு தொல்லை பண்றாங்க அப்படின்னு. ஸோ ஏன்னா வந்து இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து இப்போ கடகத்துக்கு வெயிட்டிங் அந்த கியூல நின்றுட்டு இருக்கு. அப்போ முடிஞ்ச அளவுக்கு வந்து என்னன்னா இதெல்லாமே சரி செய்துக்கோங்க. யாருக்கிட்டையும் வந்து ப்ராமிஸா எந்த வேர்டு சொல்லாதீங்க. ஈவன் உங்க மனைவி கணவர்கள் கிட்ட கூட நீங்க சொல்லாதீங்க. ஏன்னா இப்ப எதுவுமே உங்களால பண்ண முடியாது. ஏன்னா வாக்கு ஸ்தானாதிபதி போய் எட்டுல உட்காந்துட்டாரு. அப்ப நீங்க சொல்லும் போது அது பிரச்சனையை கொடுப்பாரு. முயற்சி ஸ்தானாதிபதியும் ரெண்டுல இப்ப கேதுவும் இருக்கு. அப்ப வந்து வாக்கு சூரியன் வீட்டுல கேது, சூரியன் போய் எட்டுல இருக்கும்போது ஜாக்கிரதை தான், தேவையெல்லாம் பேசவே கூடாது. யாரை பத்தியும் குறை சொல்லாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து குறையே சொல்லாதீங்க, பேசவே பேசாதீங்க. மௌன விரதம் அப்படிங்கறத மாதிரி உட்காந்துக்கோங்க. எங் உங்ககிட்ட எதாவது கேட்டா நான் சொல்றேன், நான் பாக்குறேன், அப்படியா நான் யோசிக்கிறேன், எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நீங்களே விலகிக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேவா? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இது பண்ணுங்க. உங்களுக்கே வந்து வயிறு, அடிவயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், மர்ம உறுப்புகள்ல பிரச்சனை, பைல்ஸ் ப்ராப்ளம் இதெல்லாமே வருவதற்கான இந்த காலகட்டத்துல ஹீட்டா எதுவும் சாப்பிடாதீங்க. ராகு சூரியன் நினைவு. அப்ப தேவையில்லாம காரம், he sweet, heat ஆன எந்த விஷயத்தையும் நீங்க வந்து உடம்புல ஏத்துக்காதீங்க. அப்ப இந்த ட்ரிப்ஸ் போடுற நிலைமை வந்து ஒரு சில பேர்த்துக்கு வந்து பாடி டவுன் ஆகி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி இரண்டாம் இடம் சூரியன் அப்படிங்கிறது ஹார்ட் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. முடிந்த அளவுக்கு தேவையில்லாத கோபம் எதுவுமே இந்த மாதத்தில் வேண்டாம், எப்பவுமே வேண்டாம், இந்த மாதத்துல முக்கியமா வேண்டாம். ஓகே, குரு வழிபாடு, சித்தர்கள் வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு மேன்மையை தரும், கரெக்டா யோசிக்கக்கூடிய ஞானத்தை தரும்.